திருச்சிற்றம்பலம். திருவாசகம் வாழாப்பத்து. எழுசீர் ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். ஆரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனை இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே, என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கு எனக்குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. வல்லை வாளரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி என்றிருவர் காணும் நாளாதியிரின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சின்னமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கோடு செவி கண் என்றிவை நின் கணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. பரிதி வாழ்வொளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர்கோலச் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் மறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே, வருக என்றருள் புரியாயே. அந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. மூவுலகுருவ இருவர்க்கு மேல முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்ல. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.